அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உள்ளதை கொண்டு திருப்தி அடைவோம். மனிதனுக்கு எவ்வளவு அழகு ஆற்றல் இருந்தாலும் இல்லாத ஒன்றை பற்றி நினைத்து வருந்தி கவலைப்படும் மனிதர்கள் இவ்வுலகில் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஒரு தனி மனிதன் தன்னை விட மேலுள்ளவனையும், ஒரு குடும்பம் தனக்கு மேலுள்ள குடும்பத்தையும், ஒரு நாடு தனக்கு மேலுள்ள நாட்டையும் பார்ப்பதுதான் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணமாகும். இவற்றிற்கெல்லாம் அடிப்படை காரணம் ஒருவர் மீது ஒருவர் கொள்ளும் பொறாமையே ஆகும். என்றைக்கு ஒரு மனிதன் தமக்குள்ளதை மட்டும் கொண்டு தன்னிறைவு அடைவது மட்டுமல்லாமல் தனக்கு கீழ் உள்ளவர்களை பார்த்து ஆறுதல் அடைகின்றானோ அன்றைக்கு தான் அந்த மனிதனின் மனதில் பொறாமை என்ற உணர்வு இல்லாமல் மன அமைதியுடன் இருப்பான். ஒரு மனிதனுடைய அழகு, பணம், பதவி என்று ஆயிரம் பிரச்சனைகள் அடக்கிக் கொண்டே செல்லலாம். உதாரணமாக ஒரு மனிதனின் அழகு மற்றும் தோற்றத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மனிதன் நிறம், தோற்றம், அழகு ஆகியவற்றை தன்னை விட அழகானவர்களை பார்க்கும்போது அவரை போன்ற அழகு நிறம் தனக்கு இல்லையே என்று வருந்துவான். இந்த எண்ணம் வரும்போதுதான் ஒரு மனிதனுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உருவாகும். அப்படி ஒரு எண்ணம் வரும்போது தன்னைத்தானே தாழ்வாக நினைத்து கொண்டு மன உளைச்சலுக்கு ஆளாவான். இந்த மன உளைச்சலில் இல்லாமல் மனிதன் நிம்மதியாக வாழ இஸ்லாம் நமக்கு சிறந்த வழி காட்டுகிறது. ஆம், புகாரி ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. செல்வத்திலும் தோற்றத்திலும் தம்மை விட மேலான ஒருவரை உங்களில் ஒருவர் கண்டால் உடனே அவற்றில் தம்மை விட கீழானவர்களை அவர் பார்க்கட்டும். இவ்வாறு மனிதன் தனக்கு மேலுள்ளவர்களை பார்க்கும்போது அவனது உள்ளம் நிம்மதி இழக்கிறது. மாறாக தனக்கு கீழ் உள்ளவர்களை நினைக்கும் போது இவர்களை விட அல்லாஹ் நம்மை அழகாக்கி வைத்துள்ளான் என்று எண்ணி அல்ஹம்துலில்லா, அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே என்று கூறும்போது அவன் மனதளவில் பெரும் நிம்மதி அடைகின்றான். இங்கு நம்மில் பலருக்கு நிறம் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. கருப்பு நிறம் உள்ளவர்கள் வெள்ளை தோற்றத்திற்கு ஆசைப்படுவது, அதற்காக பல கிரீம்களை தடவி தம் முகத்தை நாமே வீணாக்கிக் கொள்கிறோம். நிறம் ஒரு பிரச்சனையாங்க. நம்ம என்ன நிறத்தில் இருக்கோம், எப்படி இருக்கோம் என்று கூட தெரியாமல் கண் தெரியாதவர்கள் இருக்கிறார்களே, அவர்களை விட அல்லாஹ் நம்மை மேன்மைப்படுத்தியுள்ளான் என்று திருப்தி கொள்ள வேண்டும். அப்போ ஊனமுள்ளவர்கள் எப்படி திருப்தி அடைவது என்று நமக்கு தோன்றும். ஒரு கண் இழந்தவர்கள் இரு கண்கள் இழந்தவர்களை பார்த்தும், இரு கண்கள் இழந்தவர்கள் இரு கை கால்களை இழந்தவர்களை பார்த்தும், ஒரு கை இழந்தவர் இரு கைகளை இழந்தவர்களை பார்த்தும் ஆறுதல் அடைய வேண்டும். நிச்சயமாக நமக்குள் பாசிட்டிவ் திங்கிங் இருந்தால் நாம் நமக்குள் ஏற்பட்டுள்ள குறைகளை மறக்கடிக்கச் செய்வதுடன் அவர்களை அவர்களது எதிர்கால பணிகளில் ஈடுபடச் செய்யும். அதேபோல் நோயுள்ளவர்கள் தங்களை போன்று பல நோயாளிகளை காண நேரிடும். அப்போது தம்மை விட அதிகம் நோயுள்ளவர்களை பார்க்கும்போது மனிதன் தனக்கு வந்துள்ளது நோயே அல்ல என்று மனதளவில் நிம்மதி அடைவான். மேலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மனிதனாக வாழ்வான். அதேபோல் பொருளாதாரத்திலும் இந்த உலகத்தில் ஏழை முதல் பணக்காரர்கள் வரை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள்.
வீடு உள்ளவர்கள் பங்களாவிற்கு ஆசைப்படாமல் வாடகை வீட்டில் உள்ளவர்களை நினைக்க வேண்டும். வாடகை வீட்டில் உள்ளவர்கள் நமக்கு சொந்த வீடு இல்லை என்று கவலைப்படாமல் வீடு இல்லாமல் பிளாட்ஃபார்மில் இருப்பவர்களை நினைத்து பார்க்க வேண்டும். இங்கு நான் என்ன சொல்ல வருவது என்றால், யாரும் முன்னேற வேண்டாம் என்று சொல்லவில்லை. நமக்கு அல்லாஹ் அருளியதை கொண்டு திருப்தி அடைய வேண்டும் என்றே சொல்ல வருகிறேன். அவ்வாறு திருப்தி அடையும் உள்ளமாக நம் உள்ளம் இருந்தால் நம் மனதில் கவலை இல்லாமல் சந்தோஷமாக வாழ முடியும். இதைத்தான் இஸ்லாமும் சொல்கிறது. முஸ்லிம் ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு. ஒரு இறை நம்பிக்கையாளரின் விவகாரத்தை பார்க்கும்போது அது ஆச்சரியத்தை அளிக்கின்றது. அவரது காரியம் அனைத்தும் நன்மையாகவே அமைகின்றது. இந்த பாக்கியமானது ஓர் இறை நம்பிக்கையாளரை தவிர வேறு யாருக்கும் கிடைப்பதில்லை. அவருக்கு மகிழ்ச்சி ஏற்படும் போது அவர் நன்றி செலுத்துகின்றார். அது அவருக்கு நன்மையாக அமைந்து விடுகின்றது. அவருக்கு ஒரு இடர் ஏற்படும் போது அவர் பொறுமையை மேற்கொள்கின்றார். அதுவும் அவருக்கு நன்மையாக அமைந்து விடுகின்றது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸின் அடிப்படையில் இருப்பதை எண்ணி மகிழ்ச்சியடைந்து ஏற்பட்ட சோதனையில் பொறுமை காக்கும்போது மறுமையில் மாபெரும் பாக்கியம் கிடைத்து விடுகின்றது. இம்மையில் இந்த நன்றி உணர்வு நல்வாழ்க்கைக்கு அடிப்படையாகி வாழ்க்கை இனிமையாகி விடுகின்றது. மேலும் அல்லாவிற்கு நன்றி செலுத்தும் போது இம்மையில் அல்லாஹ் தன் அருட்கொடையை அதிகரிக்கலாம் செய்கின்றான். கீழ்கண்ட வசனம் அதை உறுதி செய்கின்றது. அல் குர்ஆன் அத்தியாயம் பதினாலு வசனம் ஏழு. நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு அதிகமாக வழங்குவேன். நீங்கள் நன்றி மறந்தால் எனது வேதனை கடுமையானது. எனவே தனக்கு மேலுள்ளவர்களை பார்க்கையில் பொறாமை ஏற்படுகின்றது. இதனால் இம்மையில் மட்டுமல்லாமல் மறுமையிலும் தண்டனைக்கு உள்ளாகின்றான் மனிதன். அதே சமயம் கீழுள்ளவர்களை பார்த்து தனக்குரியது நல்ல நிலை என்று அல்லாவிற்கு நன்றி செலுத்தும் போது அது அவருக்கு மாபெரும் நன்மையை பெற்று தருகின்றது. தனக்கு ஏற்பட்ட சோதனையை பொறுத்து கொள்ளும் போது அதுவும் அவனுக்கு நன்மையை பெற்று தருகின்றது. எனவே நாம் நம் உள்ளம் நிம்மதி பெற வேண்டும் என்றால் இறைவன் நமக்கு அருளியதற்கு நன்றி உள்ளவனாக நாம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் நாம் உள்ளதை கொண்டு திருப்தி அடையும் உள்ளம் கொண்டவர்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் கல்வி அறிவையும் மார்க்க அறிவையும் வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.